வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் நாட்டு நடப்பு நிகழ்ச்சி. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி சர்வதேச அஞ்சலட்டை தினம் கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் தங்க ஜெய்சக்திவேலின் முயற்சியில் உலக அஞ்சலட்டை தினம் கொண்டாடப்பட்டது. அன்றைய தினத்தில் அதிகாரப்பூர்வ ஒரு அஞ்சலட்டையும் மரத்தினால் செய்யப்பட்ட அஞ்சல் அட்டைகளையும் அஞ்சல் அட்டை குறித்த ஒரு சிறு விளக்க கையேடு புத்தகத்தையும் திருவாளர் தங்க ஜெய்சக்திவேல் அங்கே வெளியிட்டார். அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அந்த கூட்டத்திற்கு சென்னையில் உள்ள postcrossing உறுப்பினர்களும் வந்திருந்து விழாவை சிறப்பித்தார்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு அஃபீஷியல் கார்டை ரிலீஸ் பண்ணுறோம். அதை வாங்குறதுக்காக நம்மளுடைய மாணவர்களில்
இங்கிருக்கும் மாணவர்கள் அனைவரும் இதழியல் துறை மாணவர்கள். இவர்களிடம் இந்த போஸ்ட்கார்டு postcrossing விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் இவர்கள் ஊடகத்துறையில் செல்லும்போது இது குறித்து நிறைய பேருக்கு தகவல்களை தருவார்கள் என்பதன் அடிப்படையில் இந்த மாணவர்களிடமே இந்த வெளியீடுகள் நடத்தப்பட்டது. மரத்தினால் செய்யப்பட்ட அஞ்சல் அட்டைகள் முதன்முறையாக தமிழகத்தில் அன்றுதான் வெளியிடப்பட்டது.
அடுத்து வந்து wooden postcard முதல் முறையாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த கார்டு வந்து ஃபர்கானா வந்து ரிசீவ் பண்ணிக்குவாங்க.
சார் நீங்களும் பாருங்க சார். அண்ணா கொஞ்சம்
திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக
அண்ணா கொஞ்சம் பின்னாடி
அரவிந்த்.
சார்.
ஸோ நான் இப்போ புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அரவிந்த் சார் கூப்பிடுறேன். ரிசீவ் பண்ணுறதுக்கு சுரேஷ் வாங்க. சுரேஷ் முதல் காப்பியை வந்து சுரேஷ் பெற்றுக் கொள்கிறார்.
சார் மேலே. ஸோ இது நான் ஏற்கனவே சொன்னதான், இது வந்து ஒரு கைடு தான். இது வந்து எழுதப்பட்ட புத்தகம் இல்லை. ஆன்லைனில் இருக்கிற சோர்சஸ் எடுத்து ஒரு நம்ம ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்காக ஒரு கைடாக ப்ரிப்பேர் பண்ணது. அதனால் வந்து இது உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்லாம் வந்து சொந்த கண்டென்ட் கிடையாது. ஒரு ஒன்றுமே போஸ்ட் கார்டை பற்றி தெரியாதவங்களுக்கு பல்வேறு நிறுவனங்கள், வேர்ல்டு போஸ்ட் கார்டு, அப்புறம் postcrossing, அப்புறம் விக்கிபீடியா, இதிலிருந்து எல்லா கண்டென்ட்டையும் கம்பைல் தான் பண்ணியிருக்கிறது. அதனால் இந்த புத்தகம் குறைந்த ஒரு பிரதிகள் மட்டும்தான் இருக்குது. இதை என்ன சொல்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அந்த புத்தகத்தை வந்து அங்கே வச்சுருக்கிறோம். ஒரு 7-7 பிரதி மட்டும் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க அங்கே நம்ம மாணவர் அங்கே வச்சுருக்காரு, வாங்கிக்கலாம் நீங்கள். சரியா? ஆமாம், 100 ரூபாய். சரியா?
இதுதான் இந்த wooden postcard, அதாவது மரத்தினால் செய்யப்பட்ட தபால் அட்டைகள். வட்ட வடிவத்தில் ஒரு சின்ன ஒரு போஸ்ட் கார்டு சைஸில், ஒரு பெரிய சதுர வடிவத்திலையும் முனைவர் தங்க ஜெய்சக்திவேல் இந்த தினத்துக்காகவே சிறப்பாக உருவாக்கியிருந்தார்.
தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நல்ல விஷயம் உங்கள் கண்ட்ரி, உங்கள் கல்ச்சர் ப்ரொபகேட் பண்ணுற மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா they also feel very good about. நிறைய பேர் வந்து நான் கார்டை அனுப்பிச்சிட்ட பிறகு ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஷேர் பண்ணிப்பாங்க. நான் வந்து அப்போ அவங்களுக்கு கியூரியஸாக இருக்கும். நான் 20 இயர்ஸ்க்கு முன்னாடி I visited India.
இப்போ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாம் சென்னையில் இருக்கிற postcrossing உறுப்பினர்கள்.
எனக்கு.
இந்த நிகழ்ச்சிக்காக ஆந்திராவிலிருந்து ஒரு நண்பர் இதற்காகவே வந்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அஞ்சல் அட்டையை உறுப்பினர் ஒருவர் மகிழ்ச்சியோடு காட்டுகிறார்.
ஹாய் எவ்ரிஒன், என் பேர் பிரியா அண்ட் நான் வந்து post cards and snail mail letters எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 இயர்ஸ் ஆச்சு. ஸோ குவைட் ரீசென்ட்லி லாக்டவுனில், ஃபஸ்ட் லாக்டவுனில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் நிறையா டைம் இருக்குது அண்ட் நிறையா இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. So I was very interested and curious to start and.
அடுத்து நீங்கள் பார்க்குறீங்க ஒரு போஸ்ட் கார்டு குறித்த ஒரு புரிதல். எனக்கு போஸ்ட் கார்டை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த சின்ன கையேட்டை வாங்கி படித்து அதனோட வரலாறு என்ன, அது எங்கிருந்து தொடங்குச்சு, எப்படி வளர்ந்துச்சு, எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த முனைவர் தங்க ஜெய்சக்திவேல் பல்வேறு இணையதளங்களில் இருந்து தகவல்களை எடுத்து தொகுத்து தந்திருக்கிறார். இந்த புத்தகம் ஒரு போஸ்ட் கார்டு சைஸ் அளவு தான் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பம்சம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது உலக அஞ்சலட்டை தினத்தன்னைக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸை பற்றி வெளியிடப்பட்ட அஃபிஷியல் போஸ்ட்கார்டு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அஃபிஷியல் போஸ்ட்கார்டு அப்படின்னு நான் திருப்பி காட்டுறேன். இது நான் வாங்கினது. நான் அன்றைய தினத்தில் வந்து கேன்சலேஷன் வாங்கியிருக்கேன். கேன்சலேஷன் அப்படின்னா அந்த ஸ்டாம்ப் மேலே சீல் ஒட்டி அதை கேன்சல் பண்ணுறது. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அது போஸ்ட் கிராசிங் அமைப்பில் உறுப்பினராக இருக்கிற அங்கு வந்த அந்த போஸ்ட் கிராசிங் மெம்பர்கள் அனைவரும் கையெழுத்திட்டிருக்கிறாங்க. இதை சர்வதேச அளவில் இருக்கிற போஸ்ட் கிராசிங் நண்பர்கள் இதை விரும்பி கேட்பார்களாம். அஃபிஷியல் மீட்டப்பில் வெளியான போஸ்ட் கார்டு இருக்கா, அதுலேயும் அந்த மெம்பர்ஸ் எல்லாம் சைன் பண்ண போஸ்ட் கார்டு இருக்கா, இருந்தால் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்களாம். அதற்காகவே இந்த கையெழுத்து வேட்டையும் இந்த கேன்சலேஷன் வேட்டையும் நடத்தப்பட்டது. அதில் நானும் இந்த மாதிரி செஞ்சு வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் போஸ்ட் கிராசிங்கில் சீக்கிரமாக உறுப்பினர் ஆகிடுங்க. சர்வதேச அளவில் நண்பர்களை பெறவும் சர்வதேச நாடுகளில் இருந்து அஞ்சல் தலைகளை சேகரிக்கவும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விரைவில் எப்படி நீங்கள் போஸ்ட் கிராசிங்கில் உறுப்பினராக சேர்றது, எப்படி நீங்கள் அந்த கடிதங்களை அனுப்புவது பெறுவது என்பதை பற்றி விரைவில் உங்களுக்கு நான் தனி வீடியோ பதிவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.